அனைத்து தியானிகளுக்கும் வணக்கம். நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வர்றேன். என் பேர் ராஜலிங்கம். இன்றைக்கி வந்து இந்த உயர்நிலை தந்திரா வகுப்பு வந்து அட்டன் பண்ணேன். ரொம்ப அற்புதமாக இருந்து விசேஷமான ஒரு முறையில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து என்னென்னா, இந்த தந்திராவுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா, உடல் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும், வளைவுத்தன்மையில் இருக்கணும், உடல் பலமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்குள்ள கால சூழ்நிலைகளில் உடலை சரியாக பராமரிக்காததுனால நிறைய இன்றைக்கி விவாகரத்து, குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அது நிறைய ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு பயிற்சியை வந்து நம்ம பெறும்போது அந்த மாதிரி இல்லாமல் எல்லா கணவன் மனைவி வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும், எல்லாருமே சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஐயா வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எப்படி வந்து தந்திராவில் வந்து இருக்கணும், ஆண் பெண் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவுபடுத்தினாங்க. அதுபோக வந்து எப்படி ஒரு உடம்புல வந்து நிறைய விஷயங்கள், இப்போ யோகா அப்படிங்கும்போது நிறைய வந்து மேல்நிலை விஷயங்கள்ல வந்து பக்குவப்படுத்துவாங்க. ஆனால் வந்து கீழ்நிலை ஆதாரங்கள் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் மேல்நிலை ஆதாரங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ஐயா இன்னைக்கு தெளிவுபடுத்தினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதுபோல் எல்லாருமே இந்த விஷயத்த, இந்த முக்கியமான தந்திரா அப்படிங்கிற கலையை அனைவரும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இது எங்கேயுமே கிடைக்காது. மேலும் ஐயாவோட தொடர்ந்து பயணிப்பேன். ரொம்ப நன்றி.